Hello all. இன்றைக்கி நம்ம நம்மளோட சிந்தனைகள், thoughts, இது எங்கேருந்து வருது, இது எப்படி நம்மளோட வெல்பீயிங்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸாம்பிளோட ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் let's assume ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்க அண்ட் அங்கே போய் இட்லி ஆர்டர் பண்ணுறீங்க. அவங்க ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இட்லி கொண்டு வந்து வைக்கிறாங்க. நபர் ஏ அதை பார்க்கும்போது ஐயோ இது என்னது, இது கருப்பு கலரில் இருக்க, தீஞ்சு போயிடுச்சோ அப்படின்னு நினைக்கிறாரு. அவரோட ஃபீலிங் வந்து ஒரு அருவருப்பான ஒரு ஃபீலிங். அண்ட் அவரோட செயல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு தள்ளி வச்சிடுறாரு. நபர் பி வந்து அவர் வந்து ராகி இட்லி இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டு பழகுனவர். அதனால் அதை பார்க்கும்போது ஓ இது என்னவோ இது புது விஷயம் போல இருக்குது, சாப்பிட்டு பார்க்கலாமே அப்படிங்கிறது தான் அவரோட ஃபஸ்ட்டு சிந்தனை. அண்ட் அவரோட ஃபீலிங் வந்து ஒரு ஆர்வம் கலந்த ஒரு ஃபீலிங், இது என்னன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அவரோட செயல் வந்து ஒரு வாய் புட்டு வாயில வைக்கிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே சுச்சுவேஷன் தான், ஆனால் இரண்டு நபர்களுக்கும் வேற வேற சிந்தனைகள் வருது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அடிப்படையான belief அபவுட் ஃபுட். ஸோ சாப்பாடை பற்றி அவங்களுக்கு இருக்கிற ஒரு அபிப்பிராயம் ஆர் நம்பிக்கை. ஸோ இட்லினா இப்படி தான் இருக்கும், சாப்பாடுனா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது நபர் ஏவோட நம்பிக்கை. அண்ட் நபர் பி வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிறது அவரோட நம்பிக்கை. ஸோ இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது plays a very very important role நம்மளோட சிந்தனைகள் வந்து உருவாகிறதுல. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம என்ன நம்புகிறோமோ அதுதான் வந்து நம்மளோட சிந்தனைகளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது நிறையவே. ஸோ நம்ம சின்ன வயசில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற இன்புட்ஸ் நிறைய பேரண்ட்ஸ்லேருந்து, adults, teachers, or it could be தாத்தா பாட்டி, or it could be T V, படங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், புக்ஸ் படிக்கிறதுலேருந்து நம்மளுக்கு நிறைய அபிப்பிராயங்கள், நிறைய beliefssystems வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆகலாம். அண்ட் அதுதான் வந்து நம்மளோட ஒரு ஒரு சிந்தனையும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஸோ இப்போ நம்மளோட வெல்பீயிங்கை வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி சில beliefssystems இருக்கும் போது அது நம்மளுக்கு ஒரு நெகட்டிவான தாட்ஸை வந்து கொடுக்கலாம். அண்ட் அதுவே நம்மளோட வெல்பீயிங்கை வந்து அஃபெக்ட் பண்ணலாம். So if we become more mindful, எந்த மாதிரி சிந்தனைகள் வந்து என்னோட வெல்பீயிங்கை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் அவேராக இருந்து அதை வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். அதுக்கு பின்னாடி இருக்கிற belief எப்ப எப்படி ஃபார்ம் ஆச்சு, இது நிஜமாவே உண்மையான பிலீஃபா அப்படிங்கிறத வந்து நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், let's say எனக்கு வந்து சின்ன வயசில் எப்படியோ ஒரு belief வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு, என்னால் வண்டி ஓட்டவே முடியாது அப்படிங்கிறது. ஸோ அந்த வண்டி ஓட்டணும் அப்படின்னு வந்தாலே வந்து எனக்கு வர சிந்தனை வந்து ஐயோ நான் போய் எங்கேயா இடிச்சிருவேனோ, எனக்கு இது ஓட்ட தெரியாதே, வராதே அப்படிங்கிறது தான். அண்ட் என்னோட ஃபீலிங் வந்து ஒரு பதட்ட நிலைக்கு நான் போகலாம், ஐயோ கை கால் நடுங்கலாம். அண்ட் அதனாலேயே வந்து நான் அந்த behavior செய்யும் போது போய் ஏதாவது தடுமாறி நிஜமாவே போய் இடிக்கலாம். So and behaviour can be நான் இதை செய்யாமையே கூட போயிடலாம். ஸோ நான் என்னோட பிலீஃபை மாற்றணும்னா இந்த தாட் இல்லைனா ஃபீலிங் இல்லைனா இந்த செயல், இது மூணுத்தில் ஏதாவது ஒன்றுத்தை மாற்றினாலும் மிச்ச ரெண்டும் வந்து மாறும். அண்ட் ஸ்லோவாக என்னோட பிலீஃபும் வந்து மாறும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஃபீலிங் ரொம்ப பதட்டம் ஃபீல் பண்ணுறேன்னா அதை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் breathing exercise, calm down exercise இதெல்லாம் பண்ணும்போது நான் என்னோடய ஃபீலிங்கை வந்து கொஞ்சம் பெட்டராக ரெகுலேட் பண்ண முடியும். அப்போ என்னால் கொஞ்சம் தெளிவாக யோசிச்சு ஓகே மேபி நம்ம ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதே மாதிரி behavior. ஸோ behavior தான் இந்த மூணுல ஈஸியஸ்ட்டாக மாற்றக்கூடியது. ஸோ behavior வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வண்டி ஓட்ட பழக ஆரம்பிக்கும் போது அப்போ எனக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னோட சிந்தனை வந்து என்னவா மாறும்னா, ஓ பரவாயில்லையே என்னாலையும் வண்டி ஓட்ட முடியுதே அப்படிங்கிறது. அண்ட் இவென்ச்சுவலி என்னால் முடியாது அப்படிங்கிற அந்த பிலீஃபை வந்து என்னால் முடியும் அப்படின்னு என்னால் ரீப்ளேஸ் பண்ண முடியும். So we can be mindful of இந்த மாதிரி என்னெல்லாம் belief வந்து என்னோட Wellbeing வந்து அஃபெக்ட் பண்ணுதுங்கிறத மைண்ட்ஃபுல்லாக நம்ம யோசித்து அதை வந்து பாசிட்டிவாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்த தாட் ஃபீலிங் பிஹேவியரை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆல்சோ நம்ம இப்போ பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து எப்படி நம்மளோட beliefs ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறதான் பார்த்தோம். ஸோ ஆஸ் அடல்ட்ஸ் நம்மளை சுற்றி இருக்கிற குழந்தைகளுக்கு நம்மளை அறியாமல் ஏதாவது நெகட்டிவ் beliefs வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோமா, இன்புட்ஸ் வந்து கொடுக்குறோமா அப்படிங்கிறத மைண்ட்ஃபுல்லாக பார்த்து இன்னும் நிறைய பாசிட்டிவ் beliefs, பாசிட்டிவ் வேர்டிங்ஸோட நம்ம அவங்களுக்கு இன்புட்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒரு வெல்பீயிங்கான உலகத்தை நோக்கி பயணிக்கலாம். Thank you all so much.